ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய மூன்றாங்கட்ட பரப்புரை ஒரு மிக துயரமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரம் வரையும் 39 பேர் இறந்துருக்கிறாங்க. 60க்கு மேற்பட்டவங்க அவசர சிகிச்சையில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய மாஸ் லீடர் வரும்போது இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்குது. இதுக்கு யார் பொறுப்பு? இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
இல்லை, இப்போ இதுக்கு முழுமையாக காவல்துறை எஸ்பி ஜோஸ் தங்கையா அவர் தான் இதுக்கு பொறுப்பு. அவருக்கு இந்த வேலுச்சாமிபுரம் குறுகலான தொழிலாளர்கள் நிறைந்து வாழக்கூடிய விசாலமான தெருக்கள் இல்லாத இந்த குறுகலான இடத்தில் விஜயுடைய கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்தே ஆக வேண்டும் அழுத்தம் கொடுத்த செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி. நீங்கள் இப்போ விஜய் கட்சியை சேர்ந்தவங்க எங்கெங்கே அனுமதி கேட்டாங்கன்னா, பசுபதிபாளையம் ரவுண்டானா அனுமதி கேட்டாங்க. ஒரு 40,000 பேர் 30,000 பேர் கூடலாம். அதே போல் மதுரை பைபாஸ் அவுட்ரு கூடிக்குவான், காட்டில் இருந்துக்குவான். அங்கே கொடுக்கல. வெங்கமேட்டில் கொடுக்கல, அது ஒரு பகுதி. அதே போல் சேலம் பைபாஸ், இதெல்லாம் விரிவான இடம் இருக்குது, ஒரே திறந்த வெளி. அங்கே இந்த கூட்டம் நடந்திருந்தால் இவ்வளவு நெருக்கடி வந்திருக்காது. இப்போ இந்த வேலுச்சாமிபுரம் ஒரு மிக மிக தொழிலாளர்கள் அடர்ந்து நெருக்கமாக வாழுகிற பகுதி. 5000 பேர் போனாலும் உள்ளே போனால் வெளியே வர முடியாது, வெளியே போனால் உள்ளே வர முடியாது. எவ்வளோ பேர்? 5000 பேர். இங்கே எப்படி நீங்கள் இப்போ ஒரு 30,000 முதல் 40,000 பேர் கூடுவதற்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? நீங்கள் திருச்சியிலேயே விமான நிலையம் மூடப்பட்டது இல்லையா? விமான நிலையத்துக்குள்ள எவ்வளோ பேர் போயிட்டான்? 10,000 பேர் போயிட்டான். இதில் ஒரு உங்களுக்கு பாடம் படிக்க வேண்டாமா? எந்த ஐஜிக்கும் அனுமதியை கொடுக்கறதில்ல. முதலமைச்சர் அலுவலகமே இதை மானிட்டர் பண்ணுது. இங்கே விஜய் எங்கே போனாலும் குறைந்தது ஒரு 30,000 முதல் 40,000 பேர் கூடுறான். அவங்க 5 லட்சம் 10 லட்சம் அதெல்லாம் இல்லை. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கே 2 லட்சம் பேர் தான் இருக்கான். ஒரு சட்டமன்ற தொகுதியை வந்து விஜய் வேடிக்கை பார்க்குதா? இல்லை. அதிகபட்சம் 30,000 பேர், 20,000 பேர், 25,000 பேர். ஒரு ஊரே, ஒரு கிராமமே அதிகபட்சம் 5,000 பேர் உள்ள கிராமம் ஒரு 5 கிராமம் வரும், அவ்வளோதானே? 20,000 பேர் வருவான். திமுக அதிமுகவில் ரெக்கார்டு பிரேக்கே 50,000 பேர் தான். எவ்வளவு? 50,000 பேர் தான். இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை உடைக்கவே முடியல. 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம், அதிகபட்சம் 5,000 பேர் 10,000 பேர் உட்கார்ந்தாலே மாநாடு நிறைஞ்சிரும். மாநாடு நிறைஞ்சிரும். ஒரு சினிமா தியேட்டர் எவ்வளோ பேர் இருக்கான்?
1000 பேர் இருக்கான். ஒரு சினிமா தேட்டரை போல 300 மடங்காக விஜய் கூட்டம் கூடுது. ஒரு சினிமா தேட்டரில் 1000 பேர் இருக்கான். 300 சினிமா தேட்டர் இருந்தால் தான் 3 லட்சம் பேர். 200 பேர் 200 மடங்கு இருந்தால் தான் 2 லட்சம் பேர்.
இல்லை, இப்போ இந்த கூட்டத்தை பொறுத்த வரையும் மதியம் 12 மணிக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. 7 மணி நேரம் கழிச்சு தானே விஜய் வந்திருக்காரு. இப்போ விஜய்க்கு மேலேயும் அவங்க தவெகவும் ஒரு பொறுப்பு இருக்காங்கல்ல.
இல்லை, விஜய் தான், விஜய் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா நகரத்துக்குள்ளேயே விஜய்க்கு காவல்துறை அனுமதி கொடுக்கவே கூடாது. நகர மக்கள் எப்படி அவருடைய வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போகுமா இல்லையா? திருச்சியிலேயே ஏர்போர்ட் டு மரக்கடை 10 நிமிஷத்தில் போகலாம், 15 நிமிஷத்தில் போகலாம். விஜய்க்கே 7 மணி நேரம் ஆச்சுன்னா அப்பாவி மக்கள் எத்தனை மணி நேரம் ஆயிருக்கு? நடந்து போகிறவன், குழந்தை குட்டியோடு போகிறவன், மூட்டை முடிச்சோடு போகிறவன். இந்த அறிவு வேண்டாமா? அரசுக்கு அறிவு வேண்டாமான்னு கேட்குறேன். இது ஐஜிக்கெல்லாம் அனுமதியே இல்லை. முதலமைச்சர் அலுவலகம் தான் அதை மானிட்டர் பண்ணுது. அப்போ அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. விஜய் அதிகாரத்துக்கு வந்தால் நம்மளை பழி வாங்கிடுவாரோ, விஜய் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், எங்கே வேணால் கூடிக்கிட்டோம், எங்கே வேணால் பேசிட்டோம். இதுதான் முதலமைச்சர் அலுவலகத்தினுடைய நிலை. செய்யாறில் ஒருத்தன் விவசாயிகளுக்காக போராடுறான். விவசாய நிலத்தை சிப்காட்டுக்கு எடுக்கிறாங்க, அதை எதிர்த்து ஒரு விவசாயி போராடுறான். அவனுக்கு குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க தெரியுமா? ஏன் கார்பரேட்டோட கைக்கூலியாக இருக்க முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேரும் பதில் சொல்லியே ஆகணும். எவனும் தப்பிக்க முடியாது. என்ன சுட்டுக் கொள்வீங்களா, இல்லை தூக்கில் ஓடுவீங்களா? எத்தனை பேரை தூக்கில் போடுவீங்க, எத்தனை பேர் குண்டாசில் போடுவீங்க? வரலாறு மன்னிக்காது. முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் தான் இதுக்கு முழு பொறுப்பு. நீங்கள் எஸ்பிக்கெல்லாம் ஒன்றுமே அதிகாரம் இல்லை. எஸ்பி ஏங்க அது கூட்டம் நெரிசலாயிருங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பார். செந்தில் பாலாஜி இல்லை இல்லை அங்கேயே போ, அங்கேயே அனுமதி கொடு.
எடப்பாடி பழனிசாமி நேற்று அந்த இடத்துல தானே பண்ணியிருக்கிறாரா?
இல்லை, எடப்பாடி கரெக்ட், அருமையான எடப்பாடி பழனிசாமிக்கு வர்ற கூட்டம் அதிமுககாரன் தான் வருவான். இந்த குழந்தை குட்டியெல்லாம் நசுக்கி செத்து போச்சல்ல, அதெல்லாம் வராது. ஸ்டாலின் போனால் திமுக காரன் வருவான். யார் திமுக காரன்? எல்லாம் 30-40 வயசுக்கு மேலே உள்ளவன் தான் வருவான். கூட்டம் அதிகமாக இருந்தால் வெளியே நின்னுக்குவான். இது அப்படி கூட்டம் இல்லையே. இது சினிமா கவர்ச்சியில் வர்ற கூட்டம் இல்லை. சினிமா கவர்ச்சியை தவிர வேறு எதுவுமே இல்லையே. அதாவது காலையில் வீடியோ பார்த்தோம்ல, ஒரு பள்ளிக்கூடத்து பையன் பட்னியாக அங்கே படுத்து கிடக்குறாங்கிறான் நாமக்கல்ல. அப்போ இந்த கூட்டத்தை எப்படி நீ சமாளிக்கணும்? ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் கூட்டம் போட்டு அப்படியே கலைஞ்சு போங்க ஐயா, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. ஊருக்குள்ளேயும் தொந்தரவு இல்லை, வந்தவனுக்கும் தொந்தரவு இல்லை, இல்லையா? அதை ஏன் முதலமைச்சர் அலுவலகம் ஏன் இதை சிந்திக்கலை?
30 போலீஸ் தான் இருந்திருக்கு. கூட்டம் அதிகமாக வந்த பிறகு அங்கே தடியடி நடந்திருக்கு.
ஓ,
தடியடி, லத்தி சார்ஜ். லத்தி சார்ஜ் என்ன பண்ணுவான்? ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஓடி போய் விழுவான். போலீஸு நீங்கள் லத்தியில் அடிப்பான். இதெல்லாம் இந்த வேலுச்சாமிபுரத்துக்கு தகுதி இல்லாத இடம்.
இல்லை, கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நின்றுக்கிறாங்க. விஜய் வருவதற்கு முன்பே வந்து சில பேர் மயக்கம் போட்டு விழுந்ததெல்லாம் சொல்றாங்க. விஜய் பேசிட்டு போதே விழுந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய கட்சி, பெரிய பலம், இவ்வளோ தொண்டர்கள் வச்சிருக்கேங்கிறாங்க. காத்துட்டு இருக்க மக்களுக்கு 7 மணி நேரம் நிற்கிற மக்களுக்கு ஒரு தண்ணியோ அந்த வசதி எதுவுமே இவங்க செஞ்சு தரல அப்படின்றாங்க.
எப்பவுமே பண்ணுறதில்ல, எப்பவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் விக்கிரவாண்டியிலேயே சாக்கடை டாய்லெட் தண்ணி எடுத்து குடித்தான், பார்த்தோமா இல்லையா?
ம்.
அப்புறம்
ம்.
இது நமக்கு ஒரு பக்கம் இதயத்தில் ஈரம் உள்ளவர்களுக்கு இந்த உயிர் திருப்பி வராது. ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த சினிமா கழிசடைக்கு சேர வேண்டிய கூட்டமே இல்லை.
ம்.
இல்லை பெரியார் வந்துட்டாரா, இல்லை ஏதாவது காமராஜர் உயிரோடு வந்துட்டாரா, இல்லை ஏதாவது கக்கன் வந்தாரா, இல்லை ஏதாவது பெரிய சிறையில் 20 ஆண்டு காலம் இருந்து வந்த நெல்சன் மாண்டலே வந்துட்டாரா, இப்படி யாராவது வந்தாங்களா?
ம். ம். ம்.
ஒன்றுமே இல்லை.
ம்.
சினிமா கூத்தடிச்சிட்டு 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு கேரவன் வாழ்க்கையில் இருந்த ஒரு நபரை பார்ப்பதற்கு நீங்கள் 40,000 பேர் 30,000 பேர் வர்றான்னா இந்த இனம் பண்பட்ட இனமான்னு கேட்குறேன்.
ம். ம். இல்ல அதான் அப்ப அவங்க தவெக தரப்புலயே சொல்லும்போது நீதிமன்றத்திலயுமே சொன்னாங்க. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள்லாம் வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த மக்கள் வராங்க. இன்னைக்கு 7 குழந்தைகள் கிட்ட இறந்து போயிருக்கதா சொல்றாங்க. இப்ப இவங்கெல்லாம் அந்த அழிச்சிட்டு வரவங்களை பத்தி எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? இப்ப இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க இதுக்கு?
இவர்களுக்கு எந்த அடிப்படை அறிவே இல்லை.
ம்.
கல்வி அறிவு கொடுக்கப்படவில்லை, பொது அறிவு இல்லை. நீங்கள் கல்லூரிகளில் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு குத்தாட்டம் போடுகிற நடிகைகள் தான் வந்து பேச விடுறான்.
ம்.
அந்த மாணவன் எப்படி தயாராவான், இந்த மாணவி எப்படி தயாராவா? நீங்கள் நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா பெண்கள் பூரா அங்கே குத்தாட்டம் ஆடுறாங்க, பார்த்தீங்களா அதை?
ம். ம்.
பெண்கள் பூரா கவர்ச்சி நடனம் ஆடுகிறார்கள். இதுதான் குடும்ப குத்து விளக்கா? அப்போ கலாச்சாரம் இல்லை, அங்கே ஒரு பண்பாடு இல்லை, ஒழுக்கம் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
எப்படி இவர்கள்ட்ட ஆட்சி அதிகாரம் கிடைக்கும்?
ம். ம்.
கருணாநிதிகிட்ட இருந்த ஆட்சி அதிகாரமே இன்னும் இந்த இனத்தை மீட்டெடுக்க முடியலையே.
ம்.
100 மடங்கு அசிங்கமான ஆட்களை கொண்ட ஒரு அமைப்பு இந்த விஜய அதிகாரத்துக்கு தள்ளி கொண்டு போகிறதுனா இது எப்படி சாத்தியம்?
ம்.
இது என்ன நடக்கும்னு ஒன்றும் புரியலையே.
ம். இப்போ இதுல வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. உடனடியாக செந்தில் பாலாஜி களத்துக்கு வராரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனடியாக அங்க வராரு. மா சுப்பிரமணியம் வராரு. முதலமைச்சர் நாளைக்கு வரப்போறதா சொல்றாங்க. விஜய் அவர் உடனடியாக சென்னை திரும்புறாருன்னு செய்திகள் வருது. இது எப்படிங்க பாக்குறது? செய்தியாளர் கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லாமே போறாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறது?
இல்லைங்க, அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ப்ரொஃபஷனல் அரசியல்வாதியே அல்ல, பக்குவப்பட்ட அரசியல்வாதியே அல்ல. அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களும் அரசியல்வாதி அல்ல. ஆதவ அர்ஜுனா எத்தனை நாள் இருந்தார்? அவர் சபரீசங்கிட்ட நண்பராக இருந்தார். எந்த அரசியலுமே தெரியாது. ஆனால் அதிகாரம் வேண்டும், அதிகார வெறி வேண்டும், அதிகார பசி. நேராக போய் சபரீசங்கிட்ட இருந்தார். சபரீசை விரட்டி விட்டார். திருமாட்ட போனார். இப்போ எங்கே போயிருக்காரு? ஒரு 200 பேர் வாய்ஸ் ஆஃப் காமனை வச்சு விஜயை முதலமைச்சர் ஆக்கியே தீருவேன். எப்படி 200 பேர் மாதம் ஒரு 10 கோடி ரூபா செலவு பண்ணால் விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா? இதுதான் இவர்களுடைய அறிவு.
இப்போ விஜய் கட்சி கூட்டத்தை கையாள தெரியலன்னு பார்க்கலாமா?
இல்லை, அது அரசு மேலே தான் தப்பு. அரசு தான் குற்றவாளி. விஜய் மேலே தப்பே இல்லை. நீங்கள் விஜய் எங்கே பேசணும்னு யார் முடிவு பண்ணணும்? லாண்ட் ஆர்டர் யார்கிட்ட இருக்குது? விஜய்கிட்டயா இருக்குது. மக்களை பாதுகாக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? விஜய் பொறுப்பா, சட்ட ஒழுங்கு பொறுப்பா? யோ, கூட்டம் நடத்துறியா நீ? ஒரு 1 கோடி ரூபா டெபாசிட் கட்டு, ஊருக்கு ஒதுக்கு போகிறமா நடந்துக்க, ஊருக்கு ஒதுக்கு போகிறமா டவுனாலும் இருக்குது, திருடல்னு எல்லா ஊர்லேயும் இருக்குது. அங்கே கூட்டத்தை போட்டு அப்படியே கலைஞ்சு போயிடும். ஊருக்குள்ள இருக்க ரோடு ஷோ, எல்லா இடத்துலையும் ஒரு திருடல் இருக்குது. மாநாட்டுக்கு எல்லா ஊர்லேயும் இருக்குது. சின்ன கிராமத்தில் கூட என்ன இருக்குது? பொது இடம் இருக்குது, சமூக கூடம் இருக்குது, அங்கே கூட்டம் நடத்திக்க. நீங்கள் வேலுச்சாமிபுரம் முட்டுச்சந்துக்குள்ளே உங்களை யாருங்க கூட்டம் நடத்த சொன்னால்? இதுக்கு யார் பொறுப்பு? போலீஸ் தான் பொறுப்பு. இந்த மக்களை இப்போ காவல் காக்கக்கூடிய ஆள் யார்? போலீஸ் தானே. இதில் என்ன பாலிடிக்ஸ்னால், விஜய் வெளியில் ஓப்பன் பிளேஸில் போட்டாருன்னா பிரம்மாண்டத்தை காமிச்சிருவார். மெட்ராஸ்லேருந்து ஸ்டாலின் நம்மளை கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிடுவார். அதனால் முட்டுச்சந்தை காமி, இங்கேயே கூட்டம் முடிச்சுட்டு போயிடுச்சு. இப்படி எஸ்பியும் அமைச்சரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் திட்டமிட்டதான் அந்த உயிரிழப்புக்கு காரணம்.
இப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி களத்தில் நிற்கிறாரு. அரசு இயந்திரமே ஒட்டுமொத்தமாக இப்போ அங்கே நிற்கிறாங்க. துபாய் போன உதயநிதி திரும்பி வராராம், முதலமைச்சர் நாளைக்கு போக இருக்கிறாரா? இன்னும் இந்த உயிரிழப்பை வச்சு ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறாங்களா திமுக?
இதோட விஜய் எங்கேயுமே கூட்டம் நடத்த முடியாது, முடிஞ்சு போச்சு. நீதிமன்றம் சூமோட்டோ அந்த வழக்கு எடுத்துருவாங்க. இனிமேல் விஜய் கூட்டமே சேர்த்த முடியாது.
இப்போ இந்த உயிரிழப்புங்கிறது விஜயோட அரசியலுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்?
இல்லை, விஜய் அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். விஜய் அடைந்தால் மகாதேவி, இல்லையால் மரணதேவி தான். இதை பற்றியெல்லாம் ஒரு சுட்டு கவலை இருந்து அவர் கரூர் விட்டு தாண்டி வந்திருக்க மாட்டார். கரூர் ஆஸ்பத்திரியில் இருப்பார்.
கரூரில் ஆஸ்பத்திரியில் இருப்பாருங்க, அவருக்கு அதை பற்றி கவலையே இல்லை. கரூரிலிருந்து தப்பி ஓட்டம். வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசிக்கலாம். நீங்கள் ஆலோசனை ஆதவ அர்ஜுனா சொல்லியிருப்பார், நீங்கள் உடனே சென்னை வந்திருக்கேன்னு இருப்பார். அங்கே இருக்காதீங்க, உடனே உங்களை கைது பண்ணிடுவாங்க, உடனே கிளம்பிடுங்க. இப்படியான ஆட்கள் தான் இங்கே.
சரி, இப்போ நீங்கள் நீண்ட காலமாக அரசியலில் இருக்கிறீங்க. இது போல ஒரு கூட்டம், இது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலே இந்த மாதிரி நடந்திருக்குதா?
நீங்கள் மகாமத்தில் ஜெயலலிதா கூட்டத்தில் நசுங்கி செத்து போனவர் இருக்கானா இல்லையா? இலவச வேட்டி சேலைக்கு எவ்வளோ நசுங்கி செத்து ஆண்களும் பெண்களும் இந்த KK நகர் ஸ்கூலில் ஒரு 15 பேர் நசுங்கி செத்தாங்க ஜெயலலிதா கவர்மெண்ட்டில். ஜெயலலிதா பிடிச்சி தனசேகர் குண்டாசல் ஓட்டு.
சரிங்க. இப்போ ஏற்கனவே வந்து புஷ்பா படத்தினுடைய வெளியீட்டு விழா வந்தப்போ அல்லு அர்ஜுனா வந்து இதே போல் வந்திருக்கிறாரு, அதனால் அவர் கைது செய்யப்பட்டார். பிறகு RCB Royal Challengers Bengaluru வெற்றி பெற்ற நிகழ்வுக்கு RCB மேலே வழக்கு போட்டாங்க.
சின்னசாமி ஸ்டேடியம்
சின்னசாமி ஸ்டேடியம் இந்த விஷயத்தில் நடந்துச்சு. இப்போது அரசு கொடுத்த நேரத்தை தாண்டி 7 மணி நேரம் தாண்டி இவர் வந்திருக்கிறாரு. இந்த விஷயத்தில் விஜயை கைது செய்வதற்கோ அல்லது தவெக மேல வழக்கு பதிவு செய்வதற்கோ வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் மீது வழக்கு பதிவு செய்யணும், ஆனால் திமுக செய்யாது, பயப்படுது. விஜய் இன்னும் நம்மளை உக்கிரமாக பேசிடுவார். விஜய் பட்டுப்படாமலும் பேசுவார், நம்மளும் பட்டுப்படாமல் அரசியல் பண்ணிக்கலாம். இதுதான் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருடைய அரசியல். அதே அரசியல் தான் யாருக்கிட்ட? விஜய்கிட்ட இருக்கு.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த துயரமான சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க வரக்கூடிய காலங்களில் என்ன மாதிரி விஷயங்களை மாற்றி அமைச்சுக்கணும்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
இதில் இந்த கூட்டம் அனைத்துமே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் நடக்கும். ஊருக்குள்ளேயே இந்த கூட்டம் கூட்டப்படக்கூடாது எந்த அரசியல் கட்சியும். ஜெயலலிதா அப்படி தானே கூட்டம். அந்த அம்மா ஹெலிகாப்டர் இறங்குறடா, எங்கே எலிபேடு எங்கே இருக்கோ அங்கே என்ன பண்ணும்? ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் அந்த மாதிரி பல கூட்டங்கள் எடுத்து பாருங்க, ரெக்கார்டு எடுத்து பாருங்க. மாநில அரசு தான் மிகப்பெரிய தவறு. விஜய்க்கு இப்படி கூட்டம் கூடுதுன்னு தெரிந்த பிறகு அவர்கள் அதை மானிட்டரே பண்ணல. முதலமைச்சர் அலுவலகம் தான் பெரிய குற்றவாளி. ஐஜிக்கு உத்தரவு போடுவது, நீ திருச்சியில் ஐஜி மேலேருந்து சொல்ல நான் பேசாமல் இருக்கேங்கிறார். ஜோசி என்ன சொல்கிறாரு? மேலேருந்து எனக்கு எந்த உத்தரவும் இல்லை. அவன் ஏர்போர்ட்டுக்குள்ளே பூந்திருந்தாலும் நான் எனக்கு எந்த உத்தரவும் இல்லை. விஜய் பார்ப்பதற்கு விமானத்துக்குள்ளேயே 10,000 பேர் போயிருந்தாலும் ஒரு நடவடிக்கை இருக்குது. இதை எடுக்க வேண்டியது யார்? மானிட்டர் பண்ண வேண்டியது யார்? முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள். அவங்க அதை செய்வதே இல்லை. இந்த வேலுச்சாமிபுரம் முட்டிச்சந்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது எஸ்பி, எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்தது செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் முதலமைச்சர் அலுவலகம் தான் ஆசி.
இப்போ இந்த விஷயத்துல ஊடகங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து இந்த உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு இருக்காங்க. எங்க எவ்வளோ பேர் இதாகிடுச்சு, இன்னும் எவ்வளோ பேர் நம்ம வீட்டு பிள்ளைகள் இருக்கா, எவ்வளோ சின்ன அந்த மாதிரி இருக்கிறாங்க. உடைய முதலமைச்சர் நாளை விரைகிறார், அமைச்சர் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை ஒரு அரசியலாக கையாளப்படுற ஊடகத்துறை அணுகுமுறையா எப்படி?
இல்லை, ஊடகம் பூரா விலை போய்விட்டது. ஊடக முதலாளிகள் பூராம பெரிய ரியல் எஸ்டேட் முதலாளிகள்.
இவர்கள் எப்பவுமே ஆளுங்கட்சி சார்பாக தான் இருப்பான். ஆளுங்கட்சியை எதிர்த்து விமர்சனம் செய்யக்கூடிய ஊடகங்களே தமிழ்நாட்டில் இல்லை. ஊடகங்கள் ஃபெயிலியர். 75 வருஷமாக என்னைக்கு ஆதித்தனார் பத்திரிகை ஆரம்பித்தாரோ, இப்போ அண்ணாச்சி பொட்டலம் கட்டுறவன் தான் ரிப்போர்ட்டர். எந்த அரசியல் செய்திக்கு முக்கியத்துவமே இல்லை. தினத்தந்தியில் தலையங்கமே கிடையாதுங்க. இப்போ ஒரு 10 வருஷம் முந்தி ஒரு ஜியோ போட்டான், அப்புறம் தான் தலையங்கமே. பாலிசியே இல்லை. ஆளுங்கட்சிக்கு முதல் பக்கம், எதிர்கட்சி கடைசி பக்கம். எதிர்கட்சி ஆளுங்கட்சியானால் கடைசி பக்கம் முதல் பக்கம், முதல் பக்கம் கடைசி பக்கம். பல ஆயிரம் கோடி அரசு விளம்பரங்களாக தந்தி வாங்கியிருக்கு. தினமலர் பார்ப்பனா எங்கே நம்பியூதிரி, கேரளா நம்பியூதிரி. கேரளாவில் திருவனந்தபுரத்தில் பத்திரிகை அலுவலகம் கொளுத்தப்பட்டது, தீயை வச்சு கொளுத்தி விரட்டி விட்டான். அதற்கு பிறகு நாகர்கோவிலுக்கு வந்தார் ராமசுப்பையர். நாகர்கோயிலிருந்து மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து சென்னை. தினத்தந்திக்கு போட்டியாக எம்ஜிஆர் ஆரம்பித்தது தான் தினமலர். எம்ஜிஆர் காலத்தில் தான் தினமலர் அமோக வளர்ச்சி. தந்தி கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார் ஆதித்தனார். எம்ஜிஆரை விசிலடிச்சான் குஞ்சிலிருந்து எழுதுவார். எம்ஜிஆர் கட்சியிலிருந்து எழுதுவார் ஆதித்தனார். குஷ்டரோகி ஆதித்தனார். கடைசியாக மக்களால் புறக்கணிக்கப்பட்டு செத்து போனார். காமராஜுக்கு மக்கள் கொண்டாடுனா ஆதித்தனாரை திரும்பியே வாக்கல. இதுதான் அவருடைய. அப்போ ஊடகங்கள் பூரா தமிழ்நாட்டில் ஃபெயிலியர். இன்னொரு கோயங்கா பத்திரிக்கை எது? தினமணி. வைத்தியநாதர் ஐயர் எங்கிருந்து வராரு? பாலக்காட்டிலேருந்து வராரு. அந்த பத்திரிகை எடிட்டரா குருமூர்த்தி கொண்டு உட்கார வைக்கிறார். ஒரு தமிழனே கிடைக்கல. தினகரனுக்கு ஆர்எம்ஆர் ரமேஷ் ஆந்திராவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கலாநிதி மாறனுடைய கல்லூரி நண்பன், தெலுங்கு ஆர்எம்ஆர் தான் தினகரனை மானிட்டர் பண்ணுறாரு. எங்கே விளங்கும் தமிழனுக்கான ஈழ பிரச்சனை நடந்த பொழுது ஈழ யாருடைய உலக வரலாற்றிலேயே எவன் சாகிறானோ அவன்தான் தன்னுடைய கண்ணீரை பதிவு பண்ணிட்டு செத்து போவான். இங்கே எவன் கொள்ளுகிறானோ அவன் செய்தி தான் வந்தது. ராஜபக்சே பேட்டி வந்தது எதில்? ஜூவியில். வரதராஜ பெருமாள் பேட்டி வந்தது எதில்? தினமலரில். சாவனை பற்றி இல்லை, எவன் கொலை செய்கிறானோ அவன்தான் இந்த ஊடகத்தில் அன்னைக்கு ஈழ பிரச்சனையில் பெரிய பிரம்மாண்டங்களை நீங்கள்
அது போல இப்போ இந்த விஷயத்துல இருக்கு.
அரசுக்கு ஆதரவு, அரசுக்கு ஆதரவு. தந்தி டிவியில் அந்த பையன் இருக்கான் எடிட்டர், பேர் என்ன?
ஹரிஹரன்.
ஹரிஹரன் மலையாளி. ராஜபக்சே பேட்டி எடுக்க போகிறான். இலங்கை தூதரகத்திலிருந்து எழுதி கொடுக்கப்பட்ட அந்த பட்டியலை வச்சு கேள்வி கேட்குறான். எத்தனை பேருக்கு தெரியும்? கீழே இருக்கிற அப்பாவி மக்கள் எத்தனை பேருக்கு இந்த செய்தியெல்லாம் தெரியும்? அதே போல தான் ஊடகங்கள். ஊடகங்கள் நீங்கள் அதை அந்த வேலுச்சாமிபுரத்தில் அனுமதி கொடுக்கலாமாங்கிற விவாதமே வராது. அங்கே போய் யாரோ ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சு பாருங்க, 5000 பேர் முழுசாக கூட வெளியே வர முடியாது. வேலுச்சாமிபுரம் முட்டிச்சந்தில் 5000 பேர் முழுசாக போனால் வெளியே வரக்கு வழி இல்லை. எப்படி 20,000 பேர் 30,000 பேர் 5 மடங்கு 6 மடங்கு கூட்டத்தை எப்படி கூட்ட முடியும்னு எஸ்பிக்கு தகவல் அறிவு வேண்டாம், மாவட்ட மந்திரிக்கு அறிவு வேண்டாம். 2 பேரையும் மானிட்டர் பண்ணுகிற முதலமைச்சர் அலுவலர் ஏப்பா ஏன் அங்கே கூடுறீங்க? ஐஎஸ்ஐ கேட்டால் சொல்லிட்டு போகிறான். அப்போது இதெல்லாம் விஜயை இதோடு முடிக்கணும் திட்டமிட்டு. அந்த முட்டாளுக்கும் இந்த கூட்டம் எந்த அரசியல் அறிவுமே இல்லை. இவர்களுக்கு மத்தியில் தான் தமிழகத்தினுடைய தலைவிதி கொட்டி கிடக்கிறது. ஜெயலலிதா காலத்திலும் இப்படி தான் இருந்தது. என்ன நடந்தது? செம்பரம்பாக்கம் ஏரி நிறைஞ்சு வெள்ளம் ஒட்டஞ்சு போகிற பொழுதுதான் அந்த சட்டரை அங்கே இருக்கிற வாயில் காப்பாள செக்யூரிட்டி திறந்து விட்டான். இல்லைன்னா ஊரே அழிஞ்சிருக்கும். முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து உத்தரவு வரவே இல்லை. உத்தரவு நேராக கேட்கக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை. சிஎம்ல கேட்க முடியாதுங்க. நம்பி செம்பரம்பாக்கம் ஏரி நம்பிட்டே இருக்கு, உடைஞ்சு போயிடும். முதலமைச்சரை கத்திரிக்காய் தொடராடு திறந்து விட்டான், 100 பேர் செத்து போயிட்டான். இன்னும் 2 நாள் ஆனால் 1000 பேர் செத்துருப்பான். இதுதான் இந்த திராவிட இயக்கம் காரி துப்ப வேண்டிய திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளும் அரசியலும். மக்களுக்கு பாவ மக்கள் விலங்குகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. கேரளாவில் இருந்து அரசியல் பண்ண முடியாது, கர்நாடகாவில் பண்ண முடியாது, ஆந்திராவில் பண்ண முடியாது, எங்கேயுமே பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் தான் மகாமம் வந்தாலும் சாவான், ஸ்டெர்லைட்டில் போராடுகிறவனை குறிபார்த்து சுடுவான். அனில் அம்பானி எங்கே உட்காந்து தூத்துக்குடி மாவட்டத்தை முழு கட்டுப்பாடு எடுத்துட்டான்? லண்டனில் உட்காந்து ஆம்புலன்ஸ் பூரா ஊரை விட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். கலெக்டரு இப்படிலாம் நடக்க போகணும்னு தெரிஞ்சு எப்போது வென்றான் 60 கிலோமீட்டர் போய் மக்கள் குறைந்திருக்க போயிட்டார். அங்கே யாருமே இல்லை. சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருந்தது? அனில் அம்பானிட்டு இருந்து தூத்துக்குடியில். எடப்பாடி என்ன சொன்னார்? டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. யார் முன்னணியில் நின்று போராடுகிறார்களோ அருகில் நின்றே சுட்டார்கள். ஸ்னோலினான ஒரு பெண்ணு வாய்க்குள் துப்பாக்கி விட்டு மூளை வெளியே வந்து. இதுதான் தமிழ்நாடு. இங்கு அரசியலே வறட்சியாக இருக்கிறது, அறிவும் வறட்சியாக இருக்கிறது. அரசியல் தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டி எல்லாத்தையும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பெரிய சொத்து. இங்கே அரசியலே இல்லை. 500 ரூபா காக்கா பிரியாணி குவார்டர் கொடுத்தா எத்தனை ஜெயலலிதா அவுட்டரில் தான் கூட்டம் கூட்டும். ஹெலிபேட் வந்து இறங்கும், பார்த்துருக்கீங்களா? வானத்தை பார்த்து கும்பிடுவான் அதிமுக அமைச்சர் பூரா. இது போல் இது இப்படியாவது கெட்டு குடிச்சரா போட்டு எவனா சாவிட்டோம், ஏதோ தொலையிட்டோம். இப்படித்தான் திமுகவும் பொறுப்பு, விஜயும் பொறுப்பு.
சரிங்க. இந்த துயரமான சம்பவம் நடந்திருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 40 பேருக்கு நெருக்கமானவர்கள் இறந்துருக்கிறாங்க. இனி அடுத்து என்ன மாதிரி செய்திகள் வருங்கிறதா ஒரு பதபதைக்கிற அளவில் தான் இருக்குது. மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.